திருச்சிற்றம்பலம். ஆனந்தாதீதம். ஆனந்தம் பேரின்பம், அதீதம் கடந்த நிலை. ஆனந்தாதீதம் பேரின்பம் கடந்த நிலை. பேரின்ப பெருநிலையில் உயிர்களுக்கு காண்பான், காட்சி, காட்சிப் பொருள் என்னும் பாகுபாட்டு உணர்வு இருக்காது. எனவே இந்த பாகுபாட்டு உணர்வு கடந்த நிலையே ஆனந்தாதீதம் ஆகும். திருச்சதகத்திலுள்ள இந்த பத்து தலைப்புகளில் கீழ்வரும் திருவாசகப் பாடல்களை கூர்ந்து நோக்கினால் அப்பாடல்களில் உள்ள கருத்துக்கள் தலைப்பினை விளக்குவனவாகவே அமைந்திருப்பதைக் காணலாம். இவ்வாறே ஒவ்வொரு தலைப்பின் கீழ் வரும் பாடல்களையும் நாம் நோக்க வேண்டும். ஆனந்தாதீதம். திருச்சிற்றம்பலம். மாறில்லாதமா கருணை வெள்ளமே வந்து முந்தினின் மலர்கள் தாளினை வேறில்லாப்பத பரிசு பெற்ற நின் மெய்மையன்பருன் மெய்மை மேவினார். ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கவும் கீரில்லாத நெஞ்சு உடைய நாயினேன் கடைய நாயினேன் பட்ட கீழ்மையேன். மையிலங்கு நல் கன்னி பங்கனே வந்தெனை பணி கொண்ட பின்மல கையிலங்கு பொன் கிண்ணம் என்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலேன். மெய்யிலங்கு வெண் நீற்று மேனியாய் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார். பொய்யிலிங்கனை புகுதவிட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவதேன். பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றென்னை புரிந்து நோக்கவும் வருத்தம் இன்மையேன் வஞ்சமுண்மையேன் மாண்டிலேன் மலர் கமல பாதனே.
அறத்த மேனியாய் அருள் செய்யன்பரும் நீயும் அங்கெழுந்து அருளி இங்கெனை இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதியில்லையே. இல்லை நின் கலர்க்கு அன்பதென்கனே ஏழும் ஏழும் நல் குழலி பங்கனே கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கலர்க்கு அன்பனாக்கினாய். எல்லை இல்லையின் கருணையம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே. வான நாடரும் அறியொன்னாதனி மறையில் ஈருமுன் தொடரொன்னாதனி ஏனை நாடரும் தெரியொன்னாதனி என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா. ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவா. ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே. விச்சதின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைத்து வாங்குவாய் வஞ்சக பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரிய நாக்கினாய் தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார் நானும் அங்கனே உடையநாதனே. உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்றெனக்கு ஆவதொன்றினி உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றியாரினும் கடையனாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய் போற்றியாதியும் அந்தமாயினாய் போற்றியப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நகலுரு தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோர் துப்பனே சுடர் முடியனே துணை யாழனே தொழும் பாலர் எய்ப்பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே. மன்னயம்பிரான் வருக என் என்னை மாளும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருக என் என்னை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள் பெண்ணையம்பிரான் வருக என் என்னை பெய்கலர்க்க நண்பாய் என்னாவினால் பண்ணையம்பிரான் வருக என் என்னை பாவநாசனின் சீர்கள் பாடவே. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகினக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றியம்பலத்து ஆடும் நின் கலல் போது நாயினேன். கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்கெனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நீள் நெடுங்கண்ணி தாயார் உடனுறை அண்டம் முழுதுடையார் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.